ம்
கர்த்தர் வருமளவும்
நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. கர்த்தர் வருமளவும்
நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றையும் குறித்து தீர்ப்பு சொல்லாதிருங்கள்.
என்ன செய்யாதீங்க? தீர்ப்பு உங்களுடையது அல்ல. தீர்ப்பு உங்களுடையது அல்ல. ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். காலத்துக்கு முன்னே நீங்க தீர்ப்பு சொல்றதுக்கு யாரு? நீங்க தீர்ப்பு சொல்லாதீங்க. இன்னைக்கு இந்த இன்னைக்கு நான் இங்கே பிரசங்கத்தும் கிடையாது. ஒரு பாஸ்டர் சொல்லியாச்சு, அவர் ஒப்புக்கொண்டுட்டார். நானும் ஃப்ரீ ஆகிட்டேன். நேற்று சாயங்காலம் இரவு பஸ் ஏறி சொல்கிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நாளைக்கு நான் வரமாட்டேன், நான் இன்னொரு இடத்துக்கு போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ சீட்டு யார் மேலே விழுந்திருக்குது? என் மேலே விழுந்து. அப்போ இன்றைக்கி வந்த செய்தியெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு தந்தனு நினச்சது கொடுத்துருக்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. வசனம் போட்டிருக்குது, காலத்துக்கு முன்னே யார் யாதை ஒன்றையும் சொல்லி என்ன செய்யாதீங்க,
தீர்ப்பு சொல்லாதிருங்கள்.
தீர்ப்பு சொல்லாதீங்க. எங்களோட பேசுங்கப்பா இயேசுவின் நாமத்தில் பிதா. நீங்கள் நியாயம் தீர்க்க நீங்கள் யார்? நீங்கள் நியாயம் தீர்க்கிறதுக்கு யார்? அடுத்த பிள்ளைங்களை நியாயம் தீர்க்கிறதுக்கு நீங்கள் யார்? அடுத்தவங்களை குற்றம் சொல்லுகிறதுக்கு நீங்கள் யார்? அவங்களுக்கு எஜமானா? அவங்களுக்கு நீங்கள் என்ன சொன்ன? அவங்க அப்படி செய்யக்கூடாது, அவங்க அப்படி செய்ய, தீர்ப்பு சொல்லாத, தீர்ப்பு சொல்லாத. நீங்கள் நிறைய பேர் இன்றைக்கி நிறைய பேர் இந்த இது இந்த இது இயேசுவினுடைய சரீரம், இயேசுவினுடைய ரத்தம். ஒரு தீர்ப்பு சொன்னார் தெரியுமா உங்களுக்கு? இயேசு ஒரு தீர்ப்பு சொன்னார் தெரியுமா? கையும் மெய்யுமா பிடிச்சாச்சு. அவன் விபச்சார அதுலேருந்து பிடிச்சிட்டாங்க. அவர்கிட்ட கொண்டு வர்றாங்க. அவர்கிட்ட கொண்டு வந்து அவர்கிட்ட சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் பொழுது அவர் சொல்கிறாரு, அவனுக்கு என்ன தீர்ப்பு கொடுத்தாரு? சட்டப்படி நியாயப்பிரமாணத்தின்படி கல் எரிஞ்சு கொல்லணும், அவளை கல் எரிஞ்சு கொல்லணும். இயேசு சொன்னார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இனி பாவம் செய்யாதே போ. தீர்ப்பு சொல்லலை அவளை. அவளை என்ன சொல்லலை? தீர்ப்பு சொல்லலை. இப்போ நீங்கள் இன்னைக்கு அநேகரை தீர்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த இது இது இதை சாப்பிட்றீங்க, அவங்க அப்படி செய்யக்கூடாது, இவங்க இப்படி செய்யக்கூடாங்க, அவங்க அப்படி செய்கிறாங்க, இவங்க இப்படி செய்கிறாங்க. நீங்கள் தீர்ப்பு சொல்லலாமா? உங்களுக்கு உங்களுக்கு தீர்ப்பு சொல்கிறதுக்கு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரா? இல்லை கவர்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்குதா? சொல்லுங்கள். நீங்கள் என்னன்னு தெரியல. இந்த வசனத்தை நான் ஜெபிக்கும் பொழுது ஆவியானவர் சாயங்காலம் எனக்கு வார்த்தையாக கொடுத்ததுனால சொல்கிறேன். யாரை குறித்தும் நீங்கள் தீர்ப்பு சொல்கிறதுக்கா அதிகாரம் கிடையாது. இன்னான் இன்னான் இதில் பிறந்தான் என்று அவர் தான் பேர் எழுதணும். நீங்கள் தீர்ப்பு சொல்கிறதுக்கு அறியாது கிடையாது. கெட்டவங்க அவங்க ரட்சிக்கப்பட மாட்டாங்க, எங்கள் வீட்டுக்காரர்லாம் ரட்சிக்கப்பட மாட்டார், நீ தீர்ப்பு சொல்லாத. என் மனைவி ரட்சிக்கப்பட மாட்டா, தீர்ப்பு சொல்லாதீங்க. அந்த பிள்ளைய பாருங்க, அந்த பையனை பாருங்க, அவங்க ட்ரெஸ்ஸை பாருங்க, அவங்க இந்த வியாபாரமே நீ வச்சுக்காத. ஒன்றை பாரு, ஒன்றை பாரு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் என்ன போட்டிருக்குது பார்க்கலாம், வாசிங்க.
மாயக்காரனே,
ஆமா, இயேசு சொல்லும் போதெல்லாம் அப்படிதான் சொல்லுவார் சில நேரத்தை. மாயக்காரனே, முன்னாடி உன் பிள்ளைய பாரு, உன் பிள்ளை ஒழுக்கமான்னு பாரு, உன் பிள்ளை ஒழுக்கமான்னு பாரு.
முன்பு உன் கண்ணில் இருக்கிற
முன்னாடி உன் வீட்டுக்காரம்மா ஒழுக்கமான்னு பாரு. அடுத்தவங்களை குறை சொல்லலாம். அவங்க நேரம், அவங்க காரியம், அவங்க அப்படி செய்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க, இப்படி ஒரு வசனம் எடுத்து வச்சிருக்கிறேன். ஆனால் அது நேரம் இல்லை, அது கொடுக்கணும். நீங்கள் கூடி வருகிறது நன்மைக்கு ஏதுவா இல்லாமல். ரெண்டு பேர் சேர்றீங்கன்னா கவனமாக இருங்க, ரெண்டு பேர் பேசுறீங்கன்னா கவனமாக இருங்க. ஒன்று இன்னொரு ஆள் பேசுதுன்னா தயவு செய்து அவங்ககிட்ட இருந்து கட் பண்ணிடுங்க. ரெண்டு தடவை பாருங்க, மூணு தடவை அவங்க சிநேகத்தை கட் பண்ணிடுங்க. உங்கள் ஆவியை கெடுத்துருவாங்க, உங்கள் பிரசன்னம் போயிடும், உங்கள் ஆவியினுடைய பிரசன்னம் போயிடும். மாயக்காரனை முன்பு உன் கண்ணில் இருக்கிற என்ன செய், எடுத்து போடு.
உன் கண்ணி உத்திரத்தை எடுத்து போடு, பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போட வகை பார்ப்பாய்.
உன் பின்பு உன் கண்ணில் இருக்கிறது இந்த உத்திரம் பெருசு. உன் கண், உன் சகோதரன் கண்ணில் இருக்குது என்னது?
துரும்ப.
துரும்பு. நீ எதைத்தான் பார்க்குறப்ப துரும்பத்தான் பார்த்துக்கிற. அந்த அம்மாவை பாருங்க, அந்த பிள்ளைய பாருங்க, அவங்கள பாருங்க, அவங்க அப்படி. நீ நீங்க தீர்ப்பு சொல்றதுக்கு யாருன்றேன் நான். நானே இப்போ இதை சொன்னேன், இதை செய்யணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தலையே உங்களை. அவர் என்கிட்ட சொன்னதை நான் சொல்லிட்டேன். நீங்கள் செயல்படுத்துறது செயல்படுத்தாத உங்கள் கரத்தில் இருக்கிறது. ஒரு சத்தியத்தை நான் சொல்லுகிறேன், அந்த சத்தியத்தை செயல்படுத்துறது செயல்படுத்தாத உங்கள் கரத்தில் இருக்கிறது. அதில் வந்து என்னன்னா, அதில் வசனம் நிறையா இருக்கு. உற்சாகத்தோடு மன மகிழ்ச்சியோடு தேவனுக்கு செலுத்துகிறது எப்படி தெரியுமா? உற்சாகம், மகிழ்ச்சி, the best price. ஒரு உற்சாகத்தோடு ஒரு மகிழ்ச்சியோடு செய்ய வேண்டிய காரியம். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, காலத்துக்கு முன்னாடி யாதொன்று தீர்ப்பு சொல்லாதீங்க, யாரை குறிச்சும் பேசாதீங்க. உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? ஊழியத்தை பற்றி பேச உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? இது ரொம்ப கஷ்டமான வேலைங்க. இங்கே நின்று செய்கிறது ரொம்ப கஷ்டம். பார்த்தா வெள்ளையும் சொல்லி மாதிரி இருக்கும், இங்கே பார்த்தா கால் போடுற மாதிரி இருக்கும், பாட்டு பாடுற மாதிரி இருக்கும், ரொம்ப நிற்க முடியாது. நீங்கள் சுற்றி பாருங்க, எங்கே பாருங்க, பாஸ்டரு பாஸ்டர் அம்மா வீட்டுக்காரங்களாம் அங்கே சிறப்பாக வாழ்கிறாங்கன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு ஒரு போய் பார்த்துட்டு வாங்க, சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பாருங்கள். ஒன்றும் ஒரு பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும், மனைவிக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும், பையன் சரியில்லாமல் இருப்பான், வாழ்க்கை மூலமாக பயங்கரம் பயங்கரம் பயங்கரம். இங்கே வசனம் சொல்லுது, பேதுருவை பார்த்து சொல்கிறாரு, நீ என் ஊழியத்தை செய்வ, பாதாளத்தின் வாசல்கள் என்ன செய்கிறதில்லை.
மேற்கொள்வது.
அப்போ பாதாளத்திலிருந்து வரும், பாதாளத்திலிருந்து வரும். இவங்களுக்கு ஏன் அப்படி நடக்குது? உங்களுக்கு ஏன் நடக்குது? உனக்கு நடக்கும்போது தெரியும், உனக்கு நடக்கும்போது தெரியும். அவன் சொன்னா, என் மூலமா என்கிட்ட இருந்து கர்த்தர் பேசாம உன் வழியா பேசுனது எப்பன்னா, அவன் சொன்னா, நீ ஒளிஞ்சுக்கிட்டு பழக, நீ வெளியே பாப்ப பாரு, அப்ப தெரியும்னா. ராஜாக்கள்ல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்ப என்ன ஒரு காரியம்னா, நீங்க தீர்ப்பு சொல்றதுக்கு யாரு?
யாரையும் தீர்ப்பு சொல்லாதீங்க, யாரையும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க. அதெல்லாம் உருப்படாது. அதெல்லாம் அந்த பிள்ளை யாரை பற்றியும் பேசுறதுக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாதே. அவர் படைச்சிருக்கிறாரு, அவர் சரியில்லாதவன சரியாக்கிடுவார். இவன் இன்னைக்கு சரியில்லாமல் இருப்பான், நாளைக்கு சரியாக்கிடுவார். அவங்க இன்னைக்கு சரியில்லாமல் இருப்பான், நாளைக்கு சரியாயிரும். அவன் ஆண்டவர்கிட்ட கேட்டு சரிப்பான். அப்போ நீ பேசுனது நீ பேசுனது உன் உன்னை சுற்றி உன் வீட்டை சுற்றி எனக்கு நிறைய பேரை தெரியும். நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கிறேன். யாரெல்லாம் அதிகமாக பேசுனாங்களோ அவங்க குடும்பம், அவங்க மனைவி, அவங்க பிள்ளை எல்லாரும் பாதிக்கப்பட்டாங்க. அவங்க எல்லாரும் பாதிக்கப்பட்டாங்க. அதான் பவுல் சொல்கிறாரு, காலத்துக்கு முன்னே கர்த்தர் வலுவிற்கு முன்னாடி யாரை குறித்து என்ன செய்யாதீங்க, தீர்ப்பு சொல்லாதீங்க.
தீர்ப்பு சொல்லாதிருங்கள்.
இதை நல்லா சொல்லணும்னா எங்கே சொல்கிறாருன்னா, யாக்கோபின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம், யாக்கோபு நாலாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை வாசிங்க.
சகோதரரே, ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் பேசாதிருங்கள்.
சகோதரரே, அப்படியே முடிச்சு அப்புறம் பேசாதீங்க. ஒருவருக்கு ஒருவர் எப்படி பேசாதிருங்க?
விரோதமாய்.
விரோதம், விரோதமா பேசாத. நீங்க பேசுனீங்கன்னா பாடுபடுவீங்க, வியாதி வரும், பலவீனத்துல மாட்டிக்குவீங்க, ஆசீர்வாதம் வராது, இக்கட்டில் மாட்டிக்குவீங்க, இடைஞ்சல்ல மாட்டிக்குவீங்க. இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் கூட விட்டுருங்க, உன் பிள்ளை, நீ ஊர் பிள்ளையெல்லாம் பேசுகிற உன் பிள்ளை, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நிறைய பேரை தெரியும் யாரெல்லாம் என்னென்ன ஊழியக்காரங்க என்னென்ன பேசுனாங்களோ சபையில், அவங்க பிள்ளைங்கள் எல்லாம் அதை செஞ்சிச்சு. இவங்க போட்டு ஆண்டாங்க, ஆளுக செஞ்சாங்க, அவங்க பிள்ளைங்களும் பேரம்பேத்திங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்போ என்னென்னா, தயவு செய்து இதை எடுக்கிற அன்பான தேவ பிள்ளையை உன் வாயை கட்டு, உன் வாயை கட்டு. ரொம்ப பேசாதீங்க ப்ளீஸ். I keys price. யாரை குறிச்சுமே, யாரை குறிச்சும் தீர்ப்பு சொல்லாதீங்க. அதை அப்படி செய்யக்கூடாது, இது இப்படி செய்யக்கூடாது, இதை அப்படி செய்யணும், இதை இப்படி செய்யணும், இதை இப்படி பண்ணணும், இதை அப்படி பண்ணியிருக்கணும். அப்படிதானே? ஒரு ஒரு அசிஸ்டன்ட் இருந்தார். அதனால அந்த பாஸ்டர் குறை சொல்லிக்கிட்டே இருப்பார், என்கிட்டயும் சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்படியா அப்படின்னு அவர் ரொம்ப அறிவாளி மாதிரி பேசுவார். இதை இப்படி செய்யக்கூடாது, அவர் அப்படி செய்கிறாரு, அப்படி செய்கிறாரு, இப்படி செய்கிறாரு. நான் சொன்னீங்க வாயா அப்படின்னு. இந்த ஊழியத்தை ஏற்படுத்தி இவரைத்தான் இங்கே தலைமையாக வச்சிருக்கிறாரு, உன்னைய அதை வச்சிருக்கிறாரு வச்சிருக்கிறார். இன்னைக்கு இருப்பேன், நாளைக்கு போயிடுவேன். ஆனால் இவ்வளவு தெரிஞ்ச உன்னையும் அந்த இடத்துல வைக்கலையேன்னு அன்னையோட வாயை பொத்திட்டான் அந்த ஆள். அன்னையோட அந்த ஆள் என்ன செஞ்சுட்டான்? வேண்டாம், அடுத்து உங்கள் பிள்ளைங்களை பேசாதீங்க. உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, உங்களுக்கு என்ன இருக்குது? அவ அவளை தட்டி விடு, அவளை இங்கே தட்டி விடு. என்ன பாரு குனிஞ்சிக்கிட்டே எங்கேயோ பார்க்குற, என்னது பார்க்குற? குறை சொல்லாதீங்க. அது வசனம் போட்டுக்குது, வாசிங்க. சகோதரரே,
ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் பேசாதிருங்கள்.
அதுக்கு என்னென்ன அர்த்தம்? அடுத்தவங்களை குற்றப்படுத்தாதீர்கள்.
அடுத்தவங்களை குற்றமாக பேசாதீங்க. என்கிட்ட இருக்கிற திறமை இவர்கிட்ட இருக்காதுங்க. என்கிட்ட இருக்கிற திறமை இவர்கிட்ட இருக்காது. உங்ககிட்ட இருக்கிற திறமை என்கிட்ட இருக்காது. நீங்கள் பெரிய ஞானவானா இருக்கலாம், பெரிய அறிவாளியாக இருக்கலாம். ஆனால் என்கிட்ட என்கிட்ட இருக்கிற காரியம் உங்ககிட்ட இருக்காது, உங்ககிட்ட இருக்கிற காரியம் என்கிட்ட இருக்காது. கர்த்தர் இந்த ஐந்து விரலை வித்தியாசமாக படைச்சு வச்சிருக்கிறார். இது ஐந்து விதமான ஊழியங்கள், ஐந்து விதமான ஊழியம். இந்த ஊழி இந்த இது விரல் எல்லாத்தையும் தொடும் பாருங்களேன். இந்த பெருவிரல் எல்லாத்தையும் தொடும். ஆனால் அந்த சுண்டு விரல் எல்லாத்தையும் தொடுமா? தொடாது. இது ஊழியத்தினுடைய காரியங்கள் நிறையா சொல்லுவாங்க. இப்போ இது எல்லாத்தையும் தொடும். இந்த விரல் எல்லாத்தையும் தொட முடியுமா? இது மாதிரி தான். உன்னால் செய்ய முடியாது, உன்னால் பேச முடியாது, உன்னால் சகிக்க முடியாது, உங்களால் பொறுத்துக்க முடியாது. அதான் சகோதரரே, ஒருவருக்கு ஒருவருமாய் பேசாதிருங்கள். ரொம்ப பேசக்கூடாது. நான் நிறைய அங்கே சொல்கிற காரியமே பேச தேவையில்லை, பேச வேண்டாம். அவங்க சரியாகிறாங்க, சரியாகாமல் போகிறாங்க, கர்த்தர் பார்த்துக்குவார். நான் குறைவாயிடக்கூடாது, அவர்கிட்ட இருந்து நான் பிரிஞ்சிடக்கூடாது. அந்த அம்மா ஜெபம் பண்ணுச்சே, நீங்கள் அதை பார்த்து எப்படிலாம் ஜெபம் பண்ணுச்சு பார்த்தீங்களா? உனக்கு தேவையா ஜெபம் பண்ணால் ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணாட்டி போய்கிட்டே இரு. அது அது பார்த்தீங்களா, அது இப்படி பார்த்தீங்களா, அது அப்படி பார்த்தீங்களா, இது எப்படி, என்னத்தை பார்த்தேன்? முத உன் பிள்ளைய பாரு, உன் பிள்ளை சரியான்னு பாரு. முத உன் வீட்டுக்காரன் சரியான்னு பாரு, உன் மனைவி சரியான்னு பாருங்க. முத உங்களை பாருங்க. அதான் சொன்ன ஆண்டவர் சொன்னார், முத உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை பாரு, உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை பாரு. முத உன் பிள்ளையே சரியில்லை, அடுத்த பிள்ளைய பேசலாமா நீ? சொல்லுங்க. உன் குடும்பம் சரியில்லை இன்னைக்கு, நீ கர்த்தருக்கு உண்மையா இல்லை, ஆண்டவர் ஆராதிக்கிறது இல்லை, ஆண்டவரை தேடுறது இல்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க, இது ரொம்ப விசேஷமானது. இதுக்குள்ளே இருக்கிற நீங்கள், இதை சாப்பிட்ற நீங்கள் மேக்சிமம் கிறிஸ்துவை போல பிரதிபலிக்கணும். கிறிஸ்துவை சொல்றாரு, விரோதமாய் பேசாதிருங்கள். வாசிங்க அப்போஸ்தலர் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் நாலாவது வசனம்.
சகோ
இங்க ஒரு ஒருத்தவங்க பேசுறாங்க பாருங்களேன்.
விஷப்பூச்சி அவன் கை
விஷப்பூச்சி
அவன் கையிலே தொங்குகிறதை
அந்நியராகி அந்த தீவார்
கண்டபோது, இந்த மனுஷன் கொலைபாதகன், இதற்கு சந்தேகமில்லை.
ஏங்க, ஒரு விஷப்பூச்சி கடிச்ச உடனே அவனை நியாயம் தீர்த்திட்டாங்க பாருங்க. ஒரு விஷப்பூச்சி கடிச்சு தொங்குது அப்படியே. ஐயோ பிரதர் கடிச்சிருச்சிங்க தம்பிங்க வாப்பா இந்த அப்படி சொல்லல. என்ன சொல்றாங்க?
இவன் கொலைபாதகன்,
அந்நியராகி அந்த தீவார் கண்டபோது பார்க்கறாங்க, இந்த மனுஷன் கொலைபாதகன், சமுத்திரத்துக்கு தப்பி பழி இவனை என்ன செய்யவே இல்லை.
கொலைபாதகன், பிழைக்க வெட்டவில்லை என்று.
நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. இயேசு சொல்றாரு, இதை பார்த்த உடனே நீங்க தீர்ப்பு கூறுறீங்க. ஒருத்தவங்களை பார்த்துட்டு நீங்க தீர்ப்பு கூறலாமா? அவங்க உள்ளம் என்ன, அவங்க அந்தரங்கம் என்ன, அவங்க ஆண்டவருக்காக எப்படி இருக்கிறாங்க, அவங்க என்ன, இதை இதில் நிறைய பட்ஜெட் இருக்குது, உள்ளே இருக்குது. இவன் தேவ மனுஷன், இவன் பார்த்த உடனே இவங்க சொல்றாங்க இவன் கொலைபாதகன்.
இயேசு சொன்னாரு, வாசிங்க யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது நாலாவது வசனத்தை வாசிங்க.
தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல்.
இப்ப பாருங்க, விஷப்பூச்சி கடிச்சு தொங்குனது, இதுக்கு பேர் என்னது? தோற்றம். ஒரு ஆளை பார்த்த உடனே நீங்களா நியாயம் தீர்த்துறாதீங்க, நீங்களா ஒரு தீர்ப்பு கொண்டு வந்துடாதீங்க. அந்த பிள்ளை படிக்காதுன்னு சொல்லாதீங்க, அது ஒரு முட்டாள்னு சொல்லாதீங்க, அது ஒரு மோசமானது. தேவன் எடுத்து பயன்படுத்தினா நீ என்ன செய்ய போற? நீ தேவன் எடுத்து பயன்படுத்தினா என்ன செய்வ? இப்ப விஷப்பூச்சி கடிச்சு தொங்குது, இவங்க எல்லாம் பார்க்கறாங்க. பார்த்தோன்னு சொன்னாங்க, இவன் கொலை பாதகன். நடந்தது என்ன? ஆண்டவர் சொல்றாரு, தோற்றத்தின்படி என்ன செய்யாதீங்க.
தீர்ப்பு செய்யாமல்.
ஒரு பையன் பிள்ளை பேசுது, உடனே தோற்றத்தை படி பார்த்து அங்க ஒரு தீர்மானம் பண்ணி இவங்க ரெண்டு பேரும், உன் பிள்ளை வச்சு, நீனு ஒரு பிள்ளை வச்சிருக்கிற, ரொம்ப ஜாக்கிரதையாரு. நீனு ஒரு பையன் வச்சிருக்கிற, ஜாக்கிரதையாரு. நீங்க என்ன விதைக்கிறீர்களோ அதை தான் அறுப்பீங்க. நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் அறுப்பீங்க. நான் நான் நிறைய சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும். நான் சின்ன பிள்ளையிலேருந்து நான் பார்த்துருக்கிறேன், நிறையா பார்த்துருக்கிறேன். அதனால் நான்லாம் எங்கேயுமே எதை குறிச்சும் அவ்வளவா தீர்ப்பு சொல்கிறதே கிடையாது. ஆண்டவர் ஜெபம் பண்ணும்போது சில வீட்டில் எனக்கு காண்பிச்சு கொடுத்தா கூட அவங்கள்ட்ட சொல்கிறதே கிடையாது. அதனால் இன்றைக்கி அநேகர் முடங்கி கிடக்குறாங்க, அவங்க வாழ்க்கை முடங்கி கிடக்குது, அவங்க வழி எதுக்கு தெரியுமா? அவங்க அநேக தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன வசனம் போட்டிருக்கு, அது போட்டிருக்குது, அவன் கடிச்சு தொங்குது, இவன் கெட்டவன், இவன் கொலைபாதகன்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இயேசு சொல்றாரு, தோற்றத்தை மட்டும் என்ன செய்யாதீங்க.
தீர்ப்பு செய்யாமல்.
அவன் உள்ளுக்குள்ள இருக்கிற அந்தரங்கம் அவருக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும்.
அல்லேலூயா.
அவன் உள்ளம் அவருக்கு தான் தெரியும். அவன் இருதயம் அவருக்கு தான் தெரியும். அவன் மறைமுகமாக செய்கிற கிரியைகள் ஆண்டவருக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும். ஆமென்.
ஆமென்.
நல்லா புரிந்து நல்லா புரிந்து கொள்ளுங்க. வாசிங்க ரோமர் எழுதின நிருபம் பதினாலாம் அதிகாரம் வசனம் மட்டும் தான் சொல்றேன். பதினாலு பதிமூணு வாசிங்க. இப்படி இருக்க நாம் இனிமேல் இனிமேல் ஒருவரை ஒருவர் என்ன செய்யாதுங்க, குற்றமா தீர்க்காதீங்க, குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருப்பீர்களாக. உங்க வீடு தீர்க்கப்படும், உங்க குடும்பம் தீர்க்கப்படும். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஒரு மரணமும் ஒரு ஒரு அழிவும் நாவின் அதிகாரத்தில் இருக்குது, நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நிறைய விமர்சனங்கள் பண்ணாதீங்க. தெரி தெரியாட்டா கூட, தெரிஞ்சா கூட தெரியலன்னு சொல்லிட்டு போயிருங்க, ரொம்ப பெஸ்ட்டு. என்னது தெரிஞ்சா கூட உங்களுக்கு என்ன செய்யுங்க, எனக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க.
நிறையா காரியங்கள் எனக்கு தெரியும், நான் மறைச்சு வச்சிருக்கிறேன். நிறையா தெரியும் எனக்கு. டிஸ்காப்ஸ் ப்ரைஸ் தேவையில்லை. இது போய் இவங்ககிட்ட சொன்னதுனால இவங்க ஒரு பெரிய பலனாக உண்டாகாது, மன வேதனை தான் உண்டாகும். சில வீட்டுகளை ஜெபிக்கும் பொழுது அவங்க காரியங்களை சொல்லும்போது மனசு வேதனையாக இருக்கும். இந்த தசமாத்தை கொடுத்து ரெண்டு மாசமாக கர்த்தர் என் கூட பேசிக்கிட்டே இருக்கிறார். அப்போ இதுலேருந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, இதை நான் செயல்படுத்தவில்லை என்று சொன்னால், இதுக்குள்ளே நான் இன்வாகலை இல்லைன்னு சொன்னால் என்கிட்ட காட்டாத்து வெள்ளம் மாதிரி பிடிச்சிட்டு போயிடும். எரேமியால ஒரு வசனம் இருக்குது, கிரயம் இல்லாமல் சூறையாடிடுவேன்றார் ஆண்டவர். என்னது? கிரயமே இல்லாமல் உங்ககிட்ட இருக்கிறத போல என்ன செய்யுது? ஏங்க, என்னை ரோட்டு கொண்டு வரவும் முடியும், என்னை மலை மேலே உயர்த்தவும் அவரால் முடியும். ஆமே, என்னை மகிமையாக்க முடியும், என்னை ஆசீர்வதிக்க முடியும். ஒரே நாள் இரவுங்க, ஒரு நாள் இரவுங்க, அப்படியே கொண்டுட்டு போய் அவனை அவனை சிங்காசனத்தில் உட்கார வச்சாருங்க காலையில். ஆமே, ஒரே ஒரு நாள் இரவு. கர்த்தருக்கு சோத்திரம். ரோமா அவங்க உள்ள வந்துட்டாங்க, அவன் இடுப்பெல்லாம் தளர்ந்து போச்சு, அன்னைக்கே காலி. காரணம் என்ன? அவன் பாத்திரத்தை, ஆண்டவருடைய பாத்திரத்தில் தண்ணி அடிச்சான். அன்னைக்கு நாள் இரவு, ஒரே நாளில் அவன் ராஜ்யபாரம் முடிஞ்சிருச்சு. ஒரே ஒரு நாள் இரவு ஒருத்தனை மேலே கொண்டு வந்துட்டார் ஆண்டவர். உங்களை தேவன் விசேஷமாக கொண்டு வரணும். ஆமென். அப்படி இருக்க இனி நாம் இனிமேல் செஞ்சதை விட்டுருங்க. உட்காந்து உங்கள் வீட்டில் யாராச்சும் அப்படி வந்து உட்காந்து பேசுகிறவங்களா இருந்தால் தயவு செய்து உங்கள் வீட்டுக்குள்ளே ஏற்றாதீங்க. உங்களை முடிஞ்சு அவங்க கூட பேசாதீங்க. அவங்க பெரிய பரிசுத்தவாட்டியாக கூட இருக்கட்டும், பெரிய பரிசுத்தவான்களாக இருக்கட்டும், பெரிய தீர்க்கதரிசியாக கூட இருக்கட்டும், வேண்டாம். என்ன சொல்லுது? ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யாதிருங்கள், விரோதமாய் பேசாதிருங்கள். இப்படி இருக்க நாம் இனிமேல் ஒருவரை ஒருவர் என்ன செய்ய வேண்டாம்?
குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருப்போமாக.
நீ தீர்க்காதன்ற, நீ செய்யாதன்ற, வேண்டாம். நான் மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு இதா சொல்றேன், நீனும் பிள்ளை வச்சிருக்கிற, பேரம்பேத்தி வச்சிருக்கிற, பயப்படு பயப்படு, கர்த்தர் பார்க்கட்டும். அவங்க சரியில்லைன்னா ஜெபம் பண்ணுங்க. உட்காந்து நீ காம்ப்ரமைசன் மீட்டிங் போட்டு கமிட்டி கமிட்டி மீட்டிங்லாம் போட்டேன்னு வச்சுக்க, அதில் என்ன சொல்கிறேன், கடைசியாக சொல்கிறேன், ஆண்டவர் சொல்கிறார், முடிச்சுட்டு போவோம். வாசிங்க கர்த்தருக்கு சொல். லூக்கா எழுதின சுவிசேஷம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம். லூக்கா இரு ஆறு முப்பத்தி ஏழு ஆறு முப்பத்தி ஏழு. மற்றவர்களை மற்றவங்களை வேறவங்க அவங்க அவங்க செய்யாதீங்க, மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதீங்கள், அப்பொழுது நீங்களும் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாது இருப்பீர்கள். அடுத்தது, ஆக்கினைக்குள்ளாக என்ன செய்யாதீங்க, அப்பொழுது நீங்கள் நீங்க என்ன செய்யுங்க, மன்னிங்க. மனசுக்குள்ளே வைக்காதீங்க, கசப்பெல்லாம் வைக்காதீங்க.
கசப்பெல்லாம் வைக்காதீங்க. நீங்கள் கசப்பெல்லாம் வச்சு இடைங்க, அதெல்லாம் சாப்பிடாதீங்க, அது உங்களை பாதிக்கும். விடுதலை பண்ணுங்க, அப்பொழுது நீங்களும் விடுதலை பண்ணப்படுவீர்கள்.
அல்லேலூயா.
நீங்க மன்னிங்க, கர்த்தர் உங்களுக்கு மன்னிப்பார்.
ஆமென்.
நீங்க இறங்குங்க, கர்த்தர் உங்களுக்கு இறங்குவார்.
அல்லேலூயா.
நீங்க உதவி செய்யுங்க, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார்.
ஆமென்.
ஆமென், அல்லேலூயா. ரோமர் எழுதின நிருபம் ரெண்டாவது ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். ஆகையால் நீ யாரானாலும் சரி, பாஸ்டர், ரெவரண்டு, பிரதான ஆசாரியனா இருந்தாலும் சரிதான், பெரிய அப்படியே மேல இருந்து அக்கினி இறக்க இறக்கணவனா இருந்தாலும் சரிதான், அப்படியே சுகமாக்குற வல்லமைக்குள்ள முங்கி இருந்த மனுஷனா இருந்தாலும் சரிதான், நீ முப்பது வருஷ விசுவாசியோ இருபத்தாறு விசுவாசியோ, நீ யாரானாலும் சரி,
போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை.
உனக்கு அங்க அங்க போய் கதை சொல்றதுக்கு உனக்கு இடமே இல்லை.
நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால்
எவைகளோ காலத்துல நீங்களே செஞ்சிருவீங்க, நீங்களே செஞ்சிருவீங்க. நான் ரொம்ப முரட்டான வைராக்கியமான ஆளு, ரொம்ப மோசமான ஆளு. நான் எதிலெல்லாம் ரெண்டு மூணு காரியத்தில் இருந்தனோ அதெல்லாம் கர்த்தர் என்னைய செய்ய வச்சுட்டார். ஒரு நாள் செய்யும் பொழுது கர்த்தருக்கு சோத்திரம், அதை அவங்க செஞ்சாங்க, பயங்கரமாக தீர்த்து அந்த ஊழியக்காரங்களை. ஒரு நாள் எத்தனையோ வருஷம் கழிச்சு, அது பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு, அதை நான் அவங்களுக்கு ஒன்று கொடுக்கும்போது சொன்னார், நீ அன்னைக்கு பேசினியே, இன்னைக்கு நீ என்ன அப்படியே அழுதேன் அழுதேன். அதில் போட்டிருக்குது, தீர்க்கிறவனே அவைகளை நீயே செய்கிறபடினால் மற்றவர்களை குறித்து சொல்லுகிற உன்னைத்தானே நீ என்ன செய்கிற?
நீ தீர்ப்பினாலே குற்றவாளியாக தீர்க்கிறாய்.
நீங்க யாரை குற்றம் தீர்க்கிறீங்களோ உங்களை நீங்களே தீர்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்க வீட்டுக்குள்ள நீங்க சாபத்தை கொண்டு வர்றீங்கன்னு அர்த்தம். அதுக்கு தான் சொல்றேன், யாராவது வந்து உங்க வீட்டில் உட்காந்து கதை பேசுகிற ஆளாக இருந்தா, ஃபோனில் கதை பேசுகிற ஆளாக இருந்தா, தயவு செய்து எப்படி தெரியுமா ஃபோனில் சொல்லணும்? ஹலோ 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 ஹலோ, என்ன கேட்கவே மாட்டேங்குது, டவர் இல்லையா அப்படின்னு சொல்லி நீயே கட் பண்ணிடு. நல்லா கேட்கும். ஹலோ இல்லைன்னா யாக்கோபுட்ட சொல்லி, நீங்கள் தொடர்பு கொள்கிற ஆள் வேற பக்கம் தொடர்புல இருக்கிறார். அசிங்கமாக சொல்கிறான், வேற பக்கம் என்ன இருக்கான், தொடர்புல இருக்கிறார். வேண்டாங்க, ஆசீர்வாதம் கேளுங்க. யார் எப்படி போனால் உனக்கு என்னங்க, எப்படி இருந்தால் என்ன, உன்னை கர்த்தர் தீர்க்க சொல்லியிருக்கிறாரா? இதில் ரொம்ப சிறப்பானது இயேசு சொல்கிறாரு. கடைசியாக முடிக்கிறேன், வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு
நல்லா புரிஞ்சுங்களேன், மற்றவங்களை சொல்லலை. இப்போ இயேசு சொல்கிறாரு, நீ குற்றவாளியாகாமல் இருக்கணும்னா, நீ குறைவுள்ளவனாகாமல் இருக்கணும்னா, நீ பர்ஃபெக்டாக இருக்கணும்னா, உனக்கு ஜெ நீ ஜெபம் பண்ணுறதை நான் உனக்கு அருளணும்னா, நீ சிறப்பாக இருக்கணும்னா, நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்காதபடி.
மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள்.
இன்னைக்கு என்னன்னு தெரியல, இந்த செய்தி வந்திருக்குது, ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு செய்தி வருது என்று சொன்னால் அந்த செய்திக்கு பங்காளராக நான் இருப்பேன்.
மறுபடியும் சொல்கிறேன், இன்னைக்கு நான் இங்கே நிற்க வேண்டிய ஆள் நினைக்க நான் ரொம்ப சிறப்பாக இருந்தேன். சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த ஐயா வர்றாரு, ரெண்டு செய்தி கொடுக்கட்டும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்மளும் ரெஸ்ட்டு. நான் சொன்னார், உனக்கு ரெஸ்ட்டே கிடையாது. ஆமென். ஆமாம், நீ தான் கொடுக்கணும். அப்போ இன்றைக்கி இந்த வசனங்கள்லாம் வருதுன்னா ஆண்டவர் இதை அமுக்கி இதை கொண்டு வந்து தருகிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சிறப்பானவங்க, ஆண்டவருடைய ரத்தத்தையும் ச சரீரத்தையும் சாப்பிட்றீங்க நீங்கள். அதனால் நீங்கள் குற்றவாளியாகாமல் இருக்கணும்னா மற்றவங்களை தீர்க்காதிருங்க. நீங்கள் அப்படி தீர்ப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சரியாக இருக்காது. ரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஏனெனில் நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே
ஏனெனில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்கள் என்ன தீர்ப்பு தீர்க்கிறீங்களோ
நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள்.
நீங்களும் அதை மாதிரி செய்வீங்கன்றார் ஆண்டவர். செய்யப்படுவீர்கள்,
நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே.
உங்களுக்கும் அளக்கப்படும்.
அல்லேலூயா.
நீங்கள் எந்த அளவில் அளக்குறீங்களோ அதே மாதிரி தான் கர்த்தர் உங்களுக்கு அளப்பார். நீங்கள் கிருபை அளந்தீங்கன்னா உங்களுக்கு கிருபை அளப்பார். நீங்கள் இரக்கத்தை அளந்தீங்கன்னா இரக்கத்தை, நீங்கள் மன்னிச்சீங்கன்னா மன்னிப்பார். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு ஆசீர்வாத கேடுல இருக்குது. இன்னைக்கு ஜெபம் மேலே போக மாட்டேங்குது, நன்மை நடக்கவே இல்லை, ஆசீர்வாதங்கள் நடக்கவே இல்லை. காரணம் என்னன்னா உங்கள் வாய் அடுத்து உங்களுக்கு விரோதமாக நீங்கள் பேசுகிறீங்க. சில நம்ம குடும்ப நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையெல்லாம் சிறப்பு இல்லாமல் போயிருங்க. அப்புறம் நம்மளுடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கையெல்லாம் சிறப்பு இல்லாமல் போயிடும். எல்லாரும் எழுந்திருக்கலாமா? எல்லாரும் எழுந்திருக்கலாம். கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபதா என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதா என்னை நடத்துகின்றது. இயேசு கிருபை பொருந்திய வார்த்தையா பேசினாராம். ஆபிரகாமுடைய வேலைக்காரன் அவன் சொல்லுகிறான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், என் எஜமானை விட்டு அவர் என் தே அவருடைய தெய்வம் கிருபையை விளக்கல விளக்கல. All the have. அன்பான தேவ பிள்ளையே, நான் அதை மூலமாக சொல்லலை, அதை அட்வைஸாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இனியாவது கர்த்தருக்கு உண்மையாயிரு. உனக்கு எச்சரிப்பது, இனியாவது கர்த்தருக்கு உண்மையாயிரு. அதுதான் வாழ்க்கைன்னு நினைக்காத. அது ஒரு நாள் உதவே உதவாது. எவ்வளவு இருந்தாலும் எதுவும் உதவாது. என் ஜீவனுக்கு உதவாது, என் போராட்டத்துக்கு உதவாது. ஆனால் கர்த்தர் உதவுவார். உன்னை கரம் பிடிக்க முடியும். உன் மரண போராட்டத்திலிருந்து உன்னை விடுதலையாக்க தேவனால முடியும். And cause allowed ability fills price.
அன்பான தேவ பிள்ளையே, இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடு. யாரையும் குற்றமாக தீர்க்காத, யாருக்கு விரோதமாக பேசாத. நீங்கள் அப்படி பேசுனதுனால தான் இன்னைக்கு உன் குடும்பம் இந்த நிலைமையில இருக்குது, உன் வாழ்க்கை இந்த நிலைமையில இருக்குது. வேண்டாம், கர்த்தர் தான் எஜமான். காலத்துக்கு முன்னாடி யாதொன்றையும் குறித்து என்ன செய்யாதிருங்கள், தீர்ப்பு. அவங்க கெட்டவங்கங்க, அவங்க ஏமாத்துறாங்கங்க, அவங்க பொய் சொல்கிறாங்கங்க, அவங்க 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 செய்கிறதெல்லாம் சரியில்லைங்க. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கர்த்தர் ஒன்றை தான் பார்த்துக்கிட்டே இருக்கார். அவர் ஒன்றை பார்க்குறார், உன் நினைவை பார்க்குறார், உன் சிந்தையை பார்க்குறார், உன் கிரியைகளை பார்க்குறார். வைலிங்ஸ் ப்ளீஸ் ஹோலி ஸ்பிரைட்ஸ். நீ சுகமாக இருக்கணும்னா நீ விடுதலை பண்ணு, கர்த்தர் விடுதலை பண்ணுவார். நீ மன்னி, கர்த்தர் உனக்கு மன்னிப்பார். நீ இரக்கமாக இரு, கர்த்தர் இரக்கமாக இருப்பார். நீ உதவி செய், கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். யாரையும் குற்றவாளிகள் என்று தீர்க்காதீங்க. ஆமென். ஒரு தீ நல்ல கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, கடந்த வாரம் என் மனதுக்கு எட்டினது, யாரோ சொன்னது, யாரோ பேசுனது, இதெல்லாம் வச்சு ஒரு திட்டம் பண்ணி ஒரு தீர்மானமாக நானாக ஒரு தீ தீ தீர்மானம் பண்ணேன். இது எனக்கே இப்போ பாதகமாக மாறிடுச்சு. நீங்கள் என் கூட பேசிட்டீங்க, என்னை மன்னிச்சிடுங்க. இனி நான் யாரையும் குறைவாய் எந்த பிள்ளையவோ பையனவோ குடும்பத்தவோ யாரையோ சபையவோ ஊழியனவோ அவங்க குடும்பத்தையோ நான் விரோதமாக பேச மாட்டேன். இன்ஸ்லாக்டிஸ் கிராஸ். அப்படி நீங்கள் தீர்த்தீங்கன்னா எந்த தீர்க்கிறீங்களோ அந்த தீர்ப்பு தான் உங்களுக்கு வரும். எல்லாரும் பலவீனர்கள், நல்லா புரிந்து கொள்ளுங்க. எல்லாரும் குறைவானவர்கள், நாம் யாரும் நிறைவானவர்கள் அல்ல. எல்லாத்துட்டையும் ஒவ்வொரு குறைவுகள் இருக்கும். நீ குறைவு, அவர் குறை பார்க்கிறவர் அல்ல, அவர் நிறைவை பார்க்கிற தேவனாக இருக்கிறார். உன் கண்கள் தெளிவாகட்டும், உன் இருதயம் தெளிவாகட்டும், உன் எண்ணங்கள் தெளிவாகட்டும். உன் பேச்சை மாற்று, உன் கிரிகளை மாற்று. மோவாப்பை பார்த்து ஆண்டவர் சொல்றார், உன் சிறுபயத்திலிருந்து உனக்கு இதே தான் புத்தின்றார் ஆண்டவர். ஆமாம், எல்லாரும் ஆண்டவர் சொல்லுமா, ஆண்டவரே, கடந்த நாட்கள் காலங்கள் யாரையாவது தீர்ப்பு சொல்லியிருந்திருப்பேன் ஆனால், யாரை குறித்து நான் ஏதாவது பேசியிருந்திருப்பேன் ஆனால், பேசியிருக்கிறேன் சொல்லு, ஆமாம், என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, எனக்கு அந்த தீர்ப்பு வேண்டான்னு சொல்லுங்க. இயேசு கையும் மெய்யுமா பிடிச்சவளை பார்த்து சொன்னார், போ, இனி செய்யாதே. நல்ல தீர்ப்பு கூறினார். அந்த ஜனங்களுக்கு என்ன தீர்ப்பு கூறினார்? இவள பாவம் செய்யாதவன் முதல் கல்லை எறிங்க. நீ குறைவு இல்லையா? நீ எவ்வளோ குறைவாக இருக்கிற தெரியுமா? நீ ஜெபத்தில் எவ்வளோ குறைவாக இருக்கிற, வேதத்தில் எவ்வளோ குறைவாக இருக்கிற, நீ கர்த்தர் காரியத்தில் எவ்வளோ குறைவாக இருக்கிற.
நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு ஊழியக்காரன் சொன்னா, ஐயா லைட்டு பில்லு ரொம்ப இருக்குதுங்க, எத்தனை பேர் முன் வந்தீங்க, எத்தனை பேர் முன் வந்தீங்க? நீங்கள் எப்படி தசமம் ஒரு ஒரு முந்நூறு இரநூறு என்னால் கொடுக்க மனசு வர மாட்டேங்குது, நான் தசமம் மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவேன். அப்படி தானே? அவன் எல்லாவற்றிலும் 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 கத்தரை கனம் பண்ணு பழகு. நீ கனம் பண்ணு, உன் பிள்ளை கனம் பண்ணும், உன் குடும்பத்தை கத்தர் கனம் பண்ணுவார். வந்திருக்க எல்லாரையும் ஆசீர்வதிங்க. மீதியான பந்தி ஆராதனை ஆசீர்வதிங்க. நாங்கள் யாரையும் நியாயம் தீர்க்க நாங்கள் அதிகாரி கிடையாது. யார் ரட்சிப்புக்கும் நாங்கள் சிலுவை சுமக்கவில்லை. யாருடைய ரட்சிப்புக்கும் நான் தொங்கவில்லை, நான் ரத்தம் சிந்தவில்லை, என் பணத்தையே கொடுக்க மாட்டேங்கிறேன். அப்படிதானே? நான் எதுவும் செய்கிறதில்லை. அப்படி இருக்கும்போது நான் தீர்ப்பு சொல்லுகிறதுக்கு யார்? என்னை மன்னிங்க ஆண்டவரே, உங்கள் கிருபை எங்களோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியும் அந்யோன்யமும் கிருபையும் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் வழி நடத்தலும். கேட்டுக்கொண்டிருக்கிற கேட்டிருக்கிற எல்லார் மேலேயும் நிறைவாயிருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாருக்கும் சோத்திரம், எல்லாரும் சோத்திரம்.